Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். கெஹல் பத்ர சிக்காமல் இருந்திருந்தால் இலங்கைக்கு இதுவே நடந்திருக்கும். இலங்கையில் கடந்த சில நாட்களாக அரங்கேறி வரும் சம்பவங்களை அவதானிக்கும் போது இன்னும் பத்து வருடங்களில் இலங்கையே சுடுகாடாக மாறியிருக்குமோ என்ற அச்சம் ஒவ்வொரு குடிமகன் மனதிலும் கட்டாயம் எழுந்திருக்கக்கூடும். அந்த அளவுக்கு இந்த நாட்டை பாதாள உலக நாசகார கும்பலும் அவர்களுடன் இணைந்த அரக்க குணம் கொண்ட அரசியல்வாதிகளும் சீரழித்து சின்னாபின்னமாக்கியுள்ளனர் என்பது நிதர்சனமாகியுள்ளது. நாட்டுக்காக பாடுபட்டு உழைக்கும் உன்னத தலைவர்கள், அரசியல்வாதிகள் சிலர் இருந்தாலும் கூட பணப்பேராசை கொண்ட பேய்கள் எதிர்கால சந்ததியை அழிக்க சூழ்ச்சி செய்துள்ளனர் என்பது இப்போது வெளிவந்து கொண்டிருக்கும் செய்திகள் மூலம் திண்ணமாகின்றன. இந்த நேரத்திலாவது இந்த பாதாள குழு கும்பல் கைது செய்யப்பட்டதே அன்று ஒவ்வொரு இலங்கையரும் பெருமூச்சு விடும் அளவிற்கு தற்போது அரங்கேறும் சம்பவங்கள் சான்று பகர்கின்றன. ஆனால் பிணம் திண்ணி கழுகுகளாக இருக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழு கும்பல்களுக்கும் இந்த அரசாங்கத்தின் தீர்மானமிக்க செயற்பாடுகள் பேரிடியாக மாறியிருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் அண்மை காலமாக பல அதிரடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மக்களின் பணத்தை சூறையாடியவர்கள், அரச பணத்தில் குடும்பமாக உல்லாசம் அனுபவித்தவர்கள், ஊழல் செய்து சொத்து சேர்த்தவர்கள், போதைப்பொருள் விற்றவர்கள், பாதாள குழுக்களுடன் சேர்ந்து கொலை செய்தவர்கள், ஐஸ் உற்பத்தி செய்தவர்கள், பாதாள உலக குழுக்களிடமிருந்து அனைத்து சுகபோக நன்மைகளையும் பெற்றவர்கள், திட்டமிட்ட குற்ற குழுவினருக்கு உதவியொத்தாசை வழங்கியவர்கள் என ஒவ்வொருவராக இலக்கு வைக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி ஏழை மக்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த சிலர் கதாநாயகர்களாக எம்மத்தியில் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த அரசாங்கம் அவர்களின் போலி முகத்திரைகளை கிழிக்க தொடங்கியுள்ளது. இதனால் ஒவ்வொரு கதாநாயகனும் பணம் வெறி கொண்ட கயவர்களே என்ற உண்மை சாதாரண மக்களுக்கு தற்போது புலப்பட தொடங்கியுள்ளது. கடந்த கால ஆட்சியில் மக்களுக்கு நன்மைகள் செய்த பல அரசியல்வாதிகள் இருந்தாலும் கூட அவர்களுடன் இருந்த சிலர் முன்னெடுத்திருந்த சமூக விரோத செயற்பாடுகள் அதிர்ச்சிகரமானவையாக உள்ளன. இவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருந்தால் இன்னொரு தலைமுறையினர் இலங்கையை ஒரு சுடுகாடாக மாத்திரமே பார்த்திருப்பார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆட்சிக்கு வரும்போது பையுடன் வந்தவர்கள் சொகுசு காரில் சொர்க்க வாழ்க்கை அனுபவிப்பது என்பது ஒரே இரவில் மந்திர தந்திரத்தால் ஆகிவிட முடியாது.
ஆனால் இந்த பிணம் திண்ணி கழுகுகள் போன்ற அரசியல்வாதிகளும் பாதாள குழுக்களின் சமூக விரோதிகளும் இலங்கையை போதையின் ராஜ்யமாக மாற்ற முன்னெடுத்த செயற்பாடுகளை சாதாரணமாக கடந்து செல்லவும் முடியாது, மன்னிக்கவும் இயலாது. அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் நன்கு கல்வி கற்று நிம்மதியாக வாழ இந்நாட்டு மக்கள் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைத்து மண்ணோடு மண்ணாக வேண்டும். இதுவே இவர்களின் நப்பாசை. பணத்துக்காக இவர்கள் எதையும் செய்வார்கள். பூச்சி புழுக்கள் மீது பாசம் காட்டும் இவர்கள் தமது சொந்த சுயநலத்துக்காக அப்பாவி மக்களை பலிக்கடவாக்கியுள்ளனர். குறிப்பாக இலங்கையில் ஐஸ் தொழிற்சாலை நிர்மாணிக்கும் அளவுக்கு போதைப் பொருள் நாட்டுக்குள் கடத்தப்பட்டுள்ளது என்றால் அரசியல்வாதிகள், அரச ஊழியர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது. இதன் பின்னணியில் பல முக்கிய அரசியல் புள்ளிகள் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்பது போலீஸ் காவலில் விசாரிக்கப்பட்டு வரும் பாதாள குழுக்களின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். மக்கள் மத்தியில் உத்தம தலைவர்களாக காட்டிக்கொண்ட இவர்களின் உண்மை முகத்தை படம் போட்டு காட்ட வேண்டும். அதிகபட்ச தண்டனை பெற்றுக் கொடுத்து பாடம் புகட்ட வேண்டும். இதுவே அனைவரின் எதிர்பார்ப்புமாகும். இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை பார்த்து அடுத்து ஆட்சிக்கு வரும் நபர்கள் கனவில் கூட சமூக விரோத எண்ணங்கள் தோன்றக்கூடாது. தெற்கில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் மற்றும் மீட்கப்படும் போதைப் பொருட்கள் தொடர்பான விசாரணைகளில் இராணுவத்தினர், போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினரும் தொடர்பு பட்டுள்ளனர். இவர்கள் பசுந்தோல் போர்த்திய புலிகளாகவே சமூகத்தில் வலம் வந்துள்ளார்கள். இவர்கள் அனைவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்காமல் இருக்க அதிகாரிகள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இது சாதாரண விடயமல்ல. இந்த வலையமைப்பு ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. அதாவது பாதுகாப்பு தரப்பினர், அரசியல் பொறிமுறை என்பனவும் தொடர்பு பட்டுள்ளன. இவை விசாரணைகளின் மூலம் வெளிவருகின்றன. மொட்டு கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனப்பேரியை கைது செய்த பின்னர் அவர் வெளியிட்டுள்ள தகவல்கள் மூலம் ஆயுதங்கள் மீட்கப்படுகின்றன. அவரின் தகவல்களுக்கு அமைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி அரசியல் தொடர்புகள் பற்றி முறையாக எதிர்காலத்தில் வெளிவரும் இன்னும் பல கைதுகள் விசாரணைகளின் மூலம் நடக்கும் இந்த தகவல்கள் வெளிவர தொடங்கியதை தொடர்ந்து பலர் என்ன செய்வதென்றறியாமல் ஊடகங்களின் முன்பாக பிதற்ற தொடங்கியுள்ளனர். இதே நேரம் இந்த துணிகர செயற்பாடுகளை முன்னெடுக்கும் ஜனாதிபதிக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மாறுவேடத்தில் கொலையாளி ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஜனாதிபதியின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த வருடத்தில் இதுவரையில் மொத்தமாக ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று கிலோ ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தைந்து கிலோ ஐஸ், இருபத்தொன்பது கிலோ கொகெயின், பதினான்காயிரத்து ஐம்பத்தேழு கிலோ கஞ்சா என்பன மீட்கப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தங்காலையில் மீட்கப்பட்ட ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி மாத்திரம் தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பெறுமதியாகும். இந்த பாரியளவு போதைப் பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்பு பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சாதாரண நபர் ஒருவர் ஒருவேளை உணவுக்கே அல்லல் படும் நேரத்தில் இவர்கள் கோடிகளில் புரள்கின்றனர். எனவே இந்த நாட்டின் சமூக விரோதிகள் வெகு சீக்கிரத்தில் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவே சாதாரண இலங்கை குடிமகனின் ஆதங்கமும் எதிர்பார்ப்புமாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.